பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆண்டவர் சொன்னார், அக்கிரமங்கள் மிகுதியாவதினாலே அநேகருடைய அன்பு தணிந்து போகும் என்று சொன்னார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இது கடைசி காலம். நாம் யாரை நேசிக்கிறோமோ அவர்கள்தான் நமக்கு விரோதமாய் வருகிறார்கள். நாம் யாருக்கு நன்மை செய்ய நினைத்து நன்மை செய்கிறோமோ அவர்கள்தான் தன் குதிங்காலை நம்மேல் உயர்த்துகிறார்கள், நமக்கு விரோதமாய் வருகிறார்கள். மிகவும் கலங்கி போய் நிற்கிறோம். யாரை நம்புவதென்று தெரியவில்லை. பல நேரங்களிலே அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதற்கு கூட மனமில்லாமல் நாம் துக்கப்படுகிறோம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, இது கடைசி காலம், அன்பு தணிந்து போயிருக்கிற காலம், சுபாவ அன்பு கூட இல்லாத ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் அன்பே உருவான ஒரு ஆண்டவர் உங்கள் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். உங்கள் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி துன்பங்களுக்கு ஆளாகி நின்று கொண்டிருக்கிறோம். பிரச்சனைக்கு ஆளாகி நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்கே போனாலும் எங்களுக்கு நிம்மதி இல்லை. நான் நல்லவனாய் வாழ வேண்டும் என்று தீர்மானம் எடுத்தது தவறா சகோதரா? நான் ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்று என் வாலிப பருவத்திலே என் வாழ்க்கையை கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தது தவறா? ஏன் எனக்கு இவைகள் நடக்கிறது? நான் எப்பக்கம் திரும்பினாலும் எனக்கு வேதனை தான் உண்டாகிறது. நான் யாருக்கு நன்மை செய்கிறேனோ அவர்கள்தான் எனக்கு விரோதமாய் வருகிறார்கள் என்று மனம் வெறுத்து போய் நின்று கொண்டிருக்கிறீர்களோ? நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அப்படி சந்தர்ப்பங்கள் வரும். என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே வெறும் 23 வயதிலே ஆண்டவரை நான் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டேன். எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ அவமானங்கள். இதே போலத்தான் நீங்கள் மனம் சலித்து போய் நிற்கிற அதே போல நானும் பல நாட்கள் மனம் சலித்து போய் நின்றிருக்கிறேன்.
ஆனால் ஒரு காரியத்தை நான் உறுதியாய் வைத்திருந்தேன். கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? மரணமோ ஜீவனோ, நாச மோசமோ வியாகுலங்களோ பசியோ பஞ்சமோ பட்டினியோ, என்னை ரட்சித்த என் ஆண்டவரை விட்டு என்னை யாரும் பிரிக்க முடியாது என்பதிலே நான் உறுதியாயிருந்தேன். அப்படி மனம் சலித்து போயிருந்த நேரங்களிலே, ஜெபிக்க கூட மனமில்லாமல் இருக்கும் பொழுது, என் உள் மனதிலே, ஆழ் மனதிலே ஆண்டவருடைய அன்பு எனக்குள்ளே அப்படியே பெருக ஆரம்பிக்கும். அப்படியே போய் தேவ சமூகத்திலே அமர்ந்து விடுவேன். நான் அன்றைக்கு அரசாங்கத்திலே வேலை செய்து கொண்டிருந்தேன். இந்த மாதிரியான சூழ்நிலைகள், நெருக்கடிகள் வரும் பொழுது அலுவலகத்திலே விடுப்பு எடுத்துக்கொண்டு தேவ பாதத்திலே அமைதியாய் அப்படியே நான் உட்கார்ந்து விடுவேன். மனம் சலித்து போன அந்த நேரங்களிலே ஆண்டவருடைய பிரசன்னத்திலே அமரும் பொழுது ஆண்டவர் அவருடைய அன்பினால் நம்மை தேற்றுவார். அவருடைய அன்பு அதை நம்மால் விவரிக்க முடியாது. அவருடைய அன்பை அகலம், நீளம், ஆழம், உயரம் என்பவைகளின் அந்த 4 பரிமாணங்களை நாம் அறிந்து கொள்ள முடியாது. அதை அவர் தமது ஆவியினாலே நமக்கு உணர்த்துவார். அவருடைய பாதத்திலே காத்திருக்க வேண்டும். ரொம்ப பிரச்சனை வந்துவிட்டது, எப்பக்கமும் நெருக்கடி. சில நேரங்களிலே ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்கள், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவருடைய குடும்ப வாழ்க்கையில் எல்லா பக்கங்களிலும் நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் கடன் பாரங்களுடைய நெருக்கும் பொழுது இனி வாழ்வதற்கு வழியே இல்லை என்று குடும்பமாய் தற்கொலை செய்து கொள்வதை பேப்பரில், தினத்தந்திகளிலே பல முறை பார்க்கிறோம். வேதனைப்படுகிறோம். ஐயோ, ஆண்டவர் மேல் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டார்களே என்று. பிரியமான சகோதரனே, சகோதரி, எப்பக்கத்திலே நெருக்கப்பட்டாலும், மனமடிவு நமக்கு ஏற்பட்ட நிலைமையிலே துக்கத்தோடு நாம் இருந்தால், கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரியாதபடி அவருடைய சமூகத்திலே அமர்ந்திருக்க பழகுங்கள். அவருடைய பாதத்திலே அமர்ந்திருக்க பழகுங்கள். அவருடைய கிருபை நம்மை தாங்கி தேற்றட்டும். அவருடைய மகிமை நம்மை மூடட்டும். ஒரு நாள் எஸ்ரா, நெகேமியா அவருடைய வாழ்க்கையிலே, குறிப்பாக நெகேமியாவுடைய வாழ்க்கையிலே நடந்து என் உள்ளத்தை மிகவும் அசைத்த ஒரு காரியம்.
அடிமை பூமியிலே அரசாங்க வேலையிலே அவன் இருக்கிறான். ஒரு நாள் காலையிலே வேலைக்கு கிளம்பும் பொழுது அவனுடைய நண்பர்கள் எருசலேமிலிருந்து வந்தார்கள். அவர்களிடத்திலே தன் சொந்த நாட்டை குறித்து விசாரிக்கும் பொழுது, தன்னுடைய சொந்த நாடு பாழாய் போய் கிடக்கிறது, அலங்கம் இடிபட்டு கிடக்கிறது, அங்கே மீந்திருக்கிற ஜனங்கள் மகா கொடுமையை அனுபவிக்கிறார்கள் கேள்விப்பட்ட பொழுது நெருக்கம். நெகேமியாவால் வேலைக்கு செல்ல முடியவில்லை. வேதம் சொல்லுகிறது, இந்த வார்த்தைகளை நான் கேட்ட பொழுது நான் உட்கார்ந்து சில நாளாய் அழுது உபவாசித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி மன்றாடி, அத்தனை தவறுக்கும் நான் தான் காரணம் என்று அவன் தன்னை அர்ப்பணித்து ஆண்டவரிடத்திலே ஜெபித்து தேவ பலனை பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். காலை வேளையிலே இனி வாழ வழி இல்லை என்று சாகலாம் என்று கூட நீ முடிவெடுத்து நிற்கிறாயோ மகனே மகளே, ஆண்டவர் உனக்குத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். மனம் கலங்காதே. தேவ சமூகத்திலே அமர்ந்து நீ ஜெபி. தேவ சமூகத்திலே அமர்ந்து நீ ஜெபி. அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, நெருக்கத்தில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தாரும். அளவு கடந்த உம்முடைய அன்பு பெருகி வரட்டும். அன்பே இல்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய உள்ளத்திலே உம்முடைய தெய்வீக அன்பு எங்களை நிரப்பட்டும். மனம் சலித்து போயிருக்கிறோம். தெய்வீக அன்பினால் எங்களை நிரப்பும். முழு உற்சாகத்தோடு மறுபடியும் எங்கள் வாழ்க்கையை துவக்க உதவி செய்தருளும். அடைக்கப்பட்ட வாசல்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது திறக்கப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.